வழிகெடுத்துக் கொண்டிருக்கிறான். இது சைத்தானை பெருமைப்படுத்துவதற்காகவோ நாம் பயப்படுவதற்காகவோ இல்லை. நாம் எதிரி யார் எப்படிப்பட்டது என்பதை தெரிந்து கொண்டால்தான் நாம் நம்மை காப்பாற்றிக் கொள்ள முடியும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இப்லீஸ் தனது சிம்மாசனத்தை கடல் நீரில் சிம்மாசனத்தை அமைக்கிறான். பிறகு தனது பட்டாளங்களை மக்களுக்கிடையே அனுப்புகிறான். இப்லீஸிடம் நெருங்கிய அந்தஸ்தையும் பெறுகிறான். ஷைத்தான் மிக பெரும் குழப்பத்தை மக்களுக்கிடையே எழுப்புகிறான். அதற்கு இப்லீஸ் சைத்தான்களில் ஒருவன் வந்து, நான் இன்னைக்கு மக்களை இப்படி வழிகெடுத்தேன் என்று சொல்லுவான். ஆனால் இப்லீஸ் சொல்லுவான், நீ நான் பெருமை கொள்ளும் அளவிற்கு நீ எதையும் செய்யவில்லை என்று சொல்லுவான். அந்த சைத்தானில் இன்னொருவன் வந்து, நான் இன்னைக்கு ஒரு கணவன் மனைவிக்கு பிரச்சனையை உண்டு பண்ணி சண்டையை செய்து அவங்களை பிரித்து விட்டேன் என்று சொல்லுவான். சொன்னவுடன் இப்லீஸ் வந்து அவனை கூப்பிட்டு சந்தோஷப்பட்டு பாராட்டி பாராட்டி சந்தோஷம் அடைவான். இந்த உலகத்தில் நாம் யார் யாரையெல்லாமோ எதிரியாக கருதி மனக்கவலை கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்முடைய உண்மையான பகிரங்கமான எதிரி சைத்தான் தான். அப்படிப்பட்ட சைத்தான் தீங்குகளிலிருந்து அல்லாஹ் நம் எல்லோரையும் காப்பாற்றுவானாக. ஆஹிர் தவானாக அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜஸாக்கல்லாஹ் ஹைரன் சாதக்கல்லாஹு இல்மன். அடுத்ததாக இறைவனிடம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மார்க்கம் இஸ்லாம். இஸ்லாம் அல்லாத வேறு எந்த மார்க்கமும் அல்லாஹ்விடம் ஏற்றுக்கொள்ளப்படாது. அதை மையமாக கொண்டு இஸ்லாம் என்ற தலைப்பில் உரையாற்ற வருகிறார் எமது கல்லூரி மாணவி ஏ ஜமீமா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மது வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். இங்க கூடியிருக்கும் அனைவருக்கும் எனது அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்கள் மத்தியில் பேச வந்துள்ள தலைப்பு இஸ்லாம். இஸ்லாம் என்றால் என்ன? இஸ்லாம் என்பது மதமல்ல, அது ஒரு மார்க்கமாகும். இஸ்லாம் சில தத்துவங்களின் தொகுப்போ சில சம்பிரதாயங்கள் அமைப்போ அல்ல. மாறாக இஸ்லாம் என்பது ஒரு வாழ்க்கை நெறி. அது மனிதன் பிறப்பு முதல் இறப்பு வரை, நாம் காலையில் எழுந்தது முதல் தூங்கும் வரை நாம் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களும் மற்றும் நாம் சம்பாதிக்கக்கூடிய பொருளாதார விஷயங்களும் இன்னும் நாம் பிறருக்கு செய்யக்கூடிய விஷயங்களும் பிறகு செய்யக்கூடிய விஷயங்களிலும் நாம் பேண ஒழுக்க முறைகள், நற்குணங்கள், நற்பண்புகள் அடக்கிய வாழ்க்கை நெறியே இஸ்லாம் ஆகும். இந்த இஸ்லாம் என்பது அல்லாஹ்வால் கட்டளையிடப்பட்டு நபிமார்களால் பின்பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து காட்டிய சத்திய மார்க்கமே இஸ்லாம் ஆகும். அல்லாஹ் திருமறை குர்ஆனில் 112வது அத்தியாயம் கூறுகிறான், குல் ஹுவல்லாஹு அஹத். நபியே நீ கூறுவீராக, அல்லாஹ் அவன் ஒருவனே. அல்லாஹு ஸமத், அவன் தேவையற்றவன். லம் யலித் வலம் யூலத், அவன் யாராலும் பெறவும் இல்லை, மேலும் எவராலும் பெறப்படவும் இல்லை. வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகராக யாரும் இல்லை. இந்த அத்தியாயத்தில் கூறுவது போல் இந்த உலகத்தில் வாழும் நம் அனைவரும் சமம். நாம் படைத்த இறைவன் ஒருவன். ஆனால் இன்று மனிதர்களில் ஜாதி, மதம், நிறம், இனம், பேதங்கள் என பாராட்டி வருகின்றனர். இதனை அல்லாஹ் வன்முறையாக தண்டிக்கிறான். இதன் சம்பந்தமாக அல்லாஹ் திருமறை குர்ஆன் அல் ஹுஜுராத் 49வது அத்தியாயத்தில் 13வது வசனத்தில் கூறுகிறான், நபியே நீ கூறுவீராக, மனிதர்களே, உங்களை நாம் ஒரு ஆணும் ஒரு பெண்ணிலும் தான் படைத்தோம். உங்களை உங்களுக்குள் நீங்கள் வேறுபாடு அறிவதற்காக உங்களை சில கிளைகளாகவும் கோத்திரங்களாகவும் படைத்தோம். உங்களுக்குள் நீங்கள் பெருமை அடிக்காதீர்கள். நிச்சயமாக அல்லாஹ் அனைத்தையும் நன்கு அறிந்தவன் ஆவான். மேலும் பிற மதத்தவர் கூறுவது போல தலையில் இருந்து பிறந்தவன் உயர் ஜாதி என்றும் காலில் இருந்து பிறந்தவன் கீழ் ஜாதி என்றும் அவன் கோவிலுக்குள் நுழையக்கூடாது என்று சொல்வது இஸ்லாம் அல்ல. இஸ்லாம் என்பது அல்லாஹ்வால் புனித ஆலயமாக காபாவுக்குள் அனைத்து மதத்தவரும் நிறம், மதம், ஜாதி ஆகிய அனைத்தையும் விட்டுவிட்டு அல்லாஹ்வுக்கு சஜிதா செய்கின்றனர். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா வெற்றிக்கு பிறகு சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு, பிலால் ரலியல்லாஹு அன்ஹு, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்போது அபூ சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்க வந்தார்கள். அவர்கள் வருவதை பார்த்து பிலால் ரலியல்லாஹு அன்ஹு கூறினார்கள், அல்லாஹ்வின் வாள் இவரை வெட்டிவிடாமல் விட்டதை என்று கூறினார்கள். இதனை கண்டித்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிலால் ரலியல்லாஹு கண்டித்தார்கள். இந்த செய்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காதிற்கு சென்றது. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், யா அபூபக்கரே, பிலாலை கோபப்படுத்தாதீர்கள். பிலாலை கோபப்படுத்துவது அல்லாஹ்வை கோபப்படுத்துவதற்கு சமம் என்று கூறினார்கள். நாம் நபியுடைய காலத்தை பார்த்தோமேயானால் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு யார்? அவர் கருப்பினத்தை சார்ந்த அடிமையாவார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நபியர்கள் எந்த ஜாதி, மதம், நிறம் எதுவும் பார்த்ததில்லை. கருப்பினத்தை சார்ந்த பிலால் ரலியல்லாஹு அன்ஹு எவ்வளவு கண்ணியம் கொடுத்தார்கள். மேலும் இஸ்லாம் என்பது பிற நலம் நாடுவதாகும். பிற நலம் நாடுவது என்பது ஒரு முஸ்லிம் மற்ற முஸ்லிமுக்கு நலம் நாடுவது அல்ல. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர் கூறினார்கள், ஈமானில் 70க்கும் அல்லது 60க்கும் மேற்பட்ட கிளைகள் உள்ளன. அவற்றில் மிக சிறந்தது லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவாகும். லா இலாஹ இல்லல்லாஹ் என்ன? வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அவற்றில் மிக தாழ்ந்தது நோவினை தரும் பொருளை பாதையிலிருந்து அகற்றுவதாகும். நோவினை தரும் பொருள்னா என்ன? இப்போ ஒரு பாதையில ஒரு முஸ்லீம் மட்டுமல்ல, எல்லா மதத்தவரும் செல்றாங்க. அந்த மக்களுடைய பாதத்தை பதப்பார்த்து புண்ணாக்கக்கூடிய கல் முள்ள அகற்றுவது இஸ்லாமிய இறை நம்பிக்கை கொள்கை ஒரு அம்சமாகும் என்று கூறுகிறாங்க. மேலும் அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு கூறுறாங்க, முஸ்லிம்களில் சிறந்தவர் யார் என்றால் யார் தனது கையிலும் நாவிலும் பிற முஸ்லிம்கள் பாதுகாப்பு பெறுகிறார்களோ அவங்கதான் முஸ்லிம் சிறந்தவர் என்று கூறுகிறாங்க. இது என்ன சொல்றோம்னா, ஒரு மக்கள் வந்து மற்ற மக்கள் வந்து துன்பங்களை இடையூறுகளை வந்து காப்பாற்றணும்னு சொல்றாங்க. அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், யார் அவர்கள் அல்லாஹ்வையும் மறுமை நாளை ஈமான் கொள்றாங்களோ அவங்க அண்டை வீட்டாருக்கு துன்பம் தர வேண்டாம். அப்புறம் தன்னோட விருந்தாளிகளை சிறப்பிக்கட்டும், மேலும் பேசினால் நல்லதே பேசணும், இல்ல வாய்மூடி இருக்கட்டும் சொல்றாங்க. இதற்கு விளக்கம் என்னன்னா, தன்னுடைய அண்டை வீட்டுக்காரர் முஸ்லீமா இருந்தாலும் சரி, முஸ்லீம் அல்லாத இருந்தாலும் சரி, மொத்தத்துல அண்டை வீட்டாருக்கு நம்ம எந்த ஒரு தொந்தரவும் கொடுக்க கூடாது. அது மட்டும் இல்ல, நம்ம வீட்டுக்கு விருந்தாளி வந்தா அவங்க வந்திருந்து போற வர அவங்க வந்து நல்லபடியா கவனிக்கணும், விருந்தாளியை வந்து சிறப்பிக்கட்டும். அது மட்டும் இல்லாம நம்ம வந்து ஒண்ணு பேசினா நல்லதே பேசணும், இல்லைன்னா என்னது வாயை மூடி இருக்கணும்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினாங்க. அடுத்தடுத்து இஸ்லாம் ஒரு எளிய மார்க்கமாகும். இந்த மார்க்கத்தை வந்து இருக்கிறதுனால மக்களுக்கு வந்து எந்த கஷ்டமோ சிரமமோ இல்லை. பிற மதத்தவர் என்ன பண்றாங்க, கடவுளை வணங்குறேன்னு சொல்லி வாயில அழகு குத்துறாங்க, நெருப்புல நடக்கிறாங்க, ஆணிலான செருப்பு போடுறாங்க. ஆனா அல்லாஹ் வந்து இதெல்லாம் வந்து கூடாதுன்னு கண்டிக்கிறான். அது மட்டும் இல்லாம வேற என்ன பண்றாங்க, நான் கடவுளை வணங்குறேன்னு சொல்லி தனக்கும் தீங்கு ஏற்படுத்தி மற்றவங்களையும் தீங்கு ஏற்படுத்துறான். இதை வந்து அல்லாஹ் வந்து சொல்றான், இஸ்லாம் வந்து இப்படிலாம் இல்லை, இது வந்து ரொம்ப இலகுவான மார்க்கம், யாருக்கும் எந்த ஒரு கஷ்டத்தையும் தர்றதில்லைன்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கூறுறாங்க, இந்த இஸ்லாம் மார்க்கம் என்பது மிக எளிய மார்க்கமாகும். இதுல வந்து நீங்க வந்து நடுநிலையை பேணுங்க. காலையிலே மாலையிலே இரவிலும் சரி கொஞ்ச நேரத்தை ஒதுக்கி அல்லாஹ்ட்ட உதவி தேடுங்க என்று கூறுறாங்க. அப்புறம் வந்து இஸ்லாம் வந்து ஒரு அமைதி மார்க்கம். அமைதி என்னன்னா, இன்றைய காலத்துல என்ன சொல்றாங்க, இஸ்லாம்னா தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள், மறு பெயர் தான் என்னது இஸ்லாம் சொல்றாங்க என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இஸ்லாமின் பெயர் வந்து சிரித்து சின்ன பின்னம் ஆகிவிட்டது. அது மட்டும் இல்லாம இஸ்லாம் என்றால் கலவரம், முஸ்லீம் என்றால் கலவரவாதிகள் என்றும் சொல்ல அளவிற்கு முஸ்லீமின் பெயர் வந்து வழங்கிவிட்டது. ஆனா இஸ்லாம் என்றால் என்ன? இஸ்லாமுடைய மறுபெயர் வந்து சலாம். அல்லாஹ்வுக்கு பல அழகிய பெயர்கள் உண்டு, அதில் ஒன்றுதான் என்று சலாம். சலாம்னா என்னது? சாந்தி அளிப்பவன். அல்லாஹ் திருமறை குர்ஆனில் 8வது அத்தியாயத்தில் 61 வசனத்தில் கூறுகிறார், நபியே, உமது இடத்தில் யாராவது வந்து சமாதானத்தை சேர்க்கிறேன் கூறினால் நீ சமாதான பக்கம் என்று கூறுவீராக. சமாதானம் என்றது இறைவனை சார்ந்ததாகும். இன்னும் போரா சமாதானமா என்று வந்தால் நீ சமாதானம் என்று கூறுவீராக என்று கூறுகிறான். மேலும் இஸ்லாம் என்ற வேறு சொல் சலாம். சலாம் என்பது பொருள் என்ன? அமைதி பெறுதல், சாந்தி அடைதல் ஆகும். இஸ்லாம் என்ற சொல்லுக்கு பொருள் என்னது? கீழ்ப்படிதல், கட்டுப்படுதல். அதாவது நம்ம படைத்த இறைவனாகிய அல்லாஹ்வுக்கு முழுமையாக கட்டுப்பட்டு நடப்பதை இஸ்லாம் என்று சொல்ல வருகிறது. மேலும் அப்துல் ரஹ்மான் இப்னு அம்ர் ரலியல்லாஹு கூறுறாங்க, ஒரு மனிதர்களில் சிறந்தவர் யார் என்ன, தெரிந்தவருக்கும் தெரியாதவருக்கும் சலாம் சொல்றது. அது மட்டும் இல்ல, ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் வந்து உணவளிப்பது கூறுறாங்க. அப்போ ஒருத்தவங்க சொன்னாங்க, தெரிந்தவருக்கு சலாம் எப்படி சொன்னா அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இதுக்கு பதில் என்ன சொல்லணும்? வஅலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இதோட பொருள் என்ன? உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக என்பதுதான் பொருள். இது நம்ம சொல்றவங்களும் சரி, திருப்பி பதில் சொல்றவங்களுக்கு இதே பொருள் தான். ஆனா இதை அறியாம இன்னைக்கு எவ்வளவு பேரோ யாரும் பார்த்து சலாம் கூட சொல்றது இல்ல. இந்த சலாம் சொன்னா எவ்வளவு நன்மை இருக்குன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறாருங்க.